நன்றி விடைப்பன். எல்லோருக்கும் வணக்கம். உண்மையிலேயே வந்து இன்னைக்கு ஒரு படம் ரெண்டாவது போட்டாலே வந்து கூட்டம் வராது. அந்த வகையில ஒரு ஆவணப்படத்துக்கு இப்படி இரண்டாவது முறையும் வந்து அரங்கம் நிறைந்து காட்சி இருக்குன்னா அப்ப இந்த ஆவணப்படம் மிகப்பெரிய வெற்றி தான். எனக்கு கூட டவுட்டா தான் இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கே வந்து ஃபுல் க்ரௌடா இருந்தது. இன்னைக்கு கூட்டம் வருமா இல்லையா அப்படின்னு. அதுவும் வெள்ளிக்கிழமை வேற. சனி ஞாயிறு தான் எங்க Discovery புக் பிளஸ் இந்த இலக்கிய கூட்டங்களுக்கு விசேஷமே. சனி ஞாயிறு வந்து எப்பவுமே நம்ம ஒரு மக்கள் வந்து மார்க் பண்ணிடுவாங்க, டிஸ்கவரியில எதனா கூட்டம் இருக்கா வந்துடலான்ட்டு. மற்ற நாள்லாம் திருப்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஆனால் வந்து வெள்ளிக்கிழமையா இருக்கே, இன்னைக்கு யாரும் கூட்டம் வருவாங்களா அப்படின்னு நினைச்சேன். அதனால நான் முதல்ல வந்துட்டேன். ஏன்னா சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பணும் அப்படின்றதால சீக்கிரமா வந்துட்டேன். எப்படியும் கூட்டம் வராதுன்னு நினைச்சு நானும் இருந்தா பேசிட்டு இருந்தோம் நாங்கள் முதல்ல. அப்புறம் பார்த்தா ஆச்சரியமா இருக்குது, எல்லாருமே முக்கிய நபர்கள், ஒவ்வொருத்தர் பேரையுமே தனித்தனியா சொல்லி குறிப்பிடலாம் பொழுது அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தருமே ஒரு 10 பேருக்கு சமம் அப்படின்றதால வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கூட்டம் தான். அந்த வகையில வந்து பிருந்தா சாரதி அவருடைய இந்த ஆவணப்படம் வந்து ஒரு மக்கள் மத்தியிலே இன்னும் பல கூட்டங்களை கொண்டு போவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் உருவாக்குது. ஏற்கனவே இதே நாள்ல இன்னொரு திரையிடலும் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது இந்த ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம். அது ஒரு வேற ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபெஸ்டிவல்ல அது போயிருக்கு அப்படிங்கிறது இன்னொரு கூடுதலான ஒரு தகவல். நண்பர்களே, எனக்கு வந்து கொடுத்த வேலை வந்து ரொம்ப கடினமான வேலை தான். என்னன்னா இந்த படத்தை பார்த்து நான் முதல் நாள் அந்த திரையிடலுக்கு வந்தப்போ நான் படம் பார்க்க முடியல, கடைசி நேரத்துல தான் வந்து சேர்ந்தேன். அப்பயே பிருந்தா சாரதி நீங்க கண்டிப்பா படம் பார்க்கணும், படத்தை பார்த்துட்டு நீங்க விமர்சிக்கணும் அப்படின்னு சொல்லி. சரி, நானும் அந்த படத்தை பார்த்து என்னடா விமர்சிக்கலாம், நானும் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஏதாவது குறை கண்டுபிடிக்காங்க அப்படின்னு பாக்குறேன். உண்மையிலே ரொம்ப ஒரு முழுமையான ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆவணப்படத்தை எடுத்திருக்க பிருந்தா சாரதி அவர்களுக்கு எல்லாரும் சேர்ந்து கை தட்டி வந்து ஒரு நண்பரா ஒரு தனிப்பட்ட முறையில என் கையில வந்து பொன்னாடை எதுவும் இல்லை, ஆனாலும் வாங்க பொன்னாடை. சினிமாக்காரங்கள கவிஞர் கவிஞரை பத்தின ஒரு மேடை, கவிஞரை பத்தின ஒரு அரங்கம், நம்மளால முடிஞ்ச கவித்துவத்தை நிகழ்த்தி காட்டலாமே. ஆமா, நம்மளுடைய கற்பனைக்கு வேணும்ல இடம், பார்வையாளர்கள் கற்பனைக்கு இடம் இல்லை. எல்லாமே நாங்களே நிகழ்த்திட்டா உங்களையும் நாங்க படைப்பாளி ஆக்குறோம், அவ்வளவுதான். அந்த வகையில இந்த திரைப்படம் வந்து என்ன முழு நிறைவாகவும் முழு மனசையும் வந்து ஒரு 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 நிலையை அடைய வச்சது அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன்னா ஆவணப்படங்கிறது பொதுவாகவே மக்களுக்கு ஆவணப்படம்னாலே வந்து அது மாதிரி ஒரு அசூயை இருக்கும். ஏன்னா அதுல வந்து எப்பயும் பாட்டு இசை எதுவும் இருக்காது, வந்து போர்டிக்கும் ஒரு ஆளை பத்தின விவரணைகளா இருக்கும். அது உட்காந்து பேசணும். நம்ம ஏதோ அப்துல் ரஹ்மான் இருக்க ஒரு மரியாதையாக நம்ம பார்க்கலாம், ஆனா எவ்வளவு நேரம் தான் உட்காந்து பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் கேள்வி. யாரை பத்தியா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஆவணப்படங்களே ரொம்ப தள்ளிடுவாங்க ஃபுல்லா. வந்து ஆவணப்படங்கிறது முழுசா பார்க்க முடியுது. ஆனா அந்த வகையில எல்லாமே இது இந்த ஆவணப்படம் வந்து ஒரு மணி நேரம் போனதே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு படத்தொகுப்பு. இந்த படத்துல இந்த இந்த எனக்கு பிடிச்சதே வந்து என்னன்னா மிகச்சிறந்த, ஏன்னா வெளியில தெரியல. நம்ம வந்து மற்ற துறையில எல்லாமே வந்து சினிமா துறையில மற்ற எல்லாமே நல்ல வெளியே தெரியும். பின்னாடி உழைக்கக்கூடிய டைரக்டரை விட முன்னாடி தெரியும் நடிகர் நடிகர்கள் வந்து சிறப்பாக அவங்களோட திறமைகள் வெளியே தெரிஞ்சிடும். ஆனாலும் படம் முடிக்கும் போது நல்ல கதை சொல்ல இருந்துச்சு டைரக்டர் தெரிஞ்சிருவாங்க, கேமராமேன் வந்து படிச்சு. ஆனால் வந்து படத்தொகுப்பாளருடைய பணி வந்து மிக மிக நுட்பமான பணி. அதுதான் இந்த வேகத்தை வந்து கொடுக்கக்கூடியது. வேகம்னா வேக விறுவிறுப்பா இருக்கிறது, பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சுதி, ஒரு குறிப்பிட்ட தாள கதியில அந்த எப்படி போகுது அதுதான் அந்த விறுவிறுப்பு. அது இன்னும் கூட நீங்க ஸ்லோவா இருந்தா கூட, ஆனா அது எவ்வளவு அது சீரா அந்த படத்தொகுப்பை கொண்டு போறாங்க, அந்த தாள லயம் எப்படி சரியா ஒர்க் ஆகுது, அது அது சரியா வந்து அந்த கட் பண்ணிருக்காங்க. கொஞ்சம் தொழில் தெரியாதவங்களா இருந்தா இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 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 விதமான ஒரு வேகத்தை மாத்தி மாத்தி பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து ரொம்ப இதுவா இருக்கும். ஈவனா இருந்தது ஒவ்வொரு ஷாட்டுக்கும் ஒன்று கால அளவு. கடைசியில மட்டும் அந்த விறுவிறுப்புக்கு கிளைமாக்ஸ் இருக்கிற மாதிரி சில விஷயம் மட்டும் ரொம்ப கம்மியான இதுல பண்ணியிருந்தாங்க. மற்ற எல்லாருமே ஒரு சீரான கால இடைவெளியில இந்த இந்த படத்தொகுப்பு தான் இந்த படத்துக்கு ஒரு உயிரோட்டமாகும். அதுதான் மிகப்பெரிய வெற்றியாகும். படத்துல வந்து நமக்கு என்னதான் வந்து அப்துல் ரஹ்மான் என்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமை, மிகப்பெரிய ஒரு கவிஞர், ஒரு காலத்தின் வந்து ஒரு ஐகான், கவிதைக்கு வந்து ஒரு ஒரு அடையாளம் ஆக இருந்தவர். அதனால அவரை பத்தின தகவல் நம்ம கொடுத்தது இது ஒரு சுவாரஸ்யமாக இருந்தாலும் அது மறைமுகமாக இதே கொஞ்சம் சரியாக ஒரு எடிட்டர் கிட்ட ஒரு சரியான எடிட்டரா இல்லைன்னா அவர்கிட்ட மாட்டினா இந்த படம் வந்து கொஞ்சம் சரியில்லாத இருக்கும். அதற்கு காரணம் அவரை வேலை வாங்கி பிருந்தா சாரதி ஒரு பக்குவப்பட்ட ஒரு திரைப்படத்துறையில இருந்ததால, நிறைய திரைப்படங்களுக்கு பணிபுரிந்ததால, ஒரு சிறந்த இயக்குனராகவும் இருந்ததால அவருக்கு தெரியும். ஒரு இயக்குனர் எல்லாத்தையும் தீர்மானி கடைசியில் அந்த ஒரு என்னதான் சமைக்கிறோம் வந்து நம்ம கடைசியா நம்ம ருசி பார்க்கும்போது அந்த பதம் இருக்குல்ல, அதுதானே அதுதான் கடைசி தீர்மானம் இதுதான். அதனால வந்து ஒரு பிருந்தா சாரதி அவருடைய தொழில்நுட்ப அறிவு வந்து இதுல வந்து சிறப்பாக வேலை செஞ்சிருக்கு. அந்த அறிவு தான் அந்த கத்துக்கிட்ட ஒரு வித்தையை வந்து சரியா வந்து பயன்படுத்திருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து கேமரா ரெண்டாவது பிரமாதமான கேமரா. பொதுவாக வந்து இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரிஸ்ல எடுக்கும்போது என்ன செய்வாங்கன்னா, அதுவும் வந்து அந்த அந்த பேசுற ஆட்களை பத்தி ஒரு மூன்று விதமாக இருக்கும். நான் வந்து அவங்கள பத்தின படப்பதிவுகள் அப்போ என்ன செய்வாங்கன்னா, வெறும் நேரடியாக மட்டுமே படப்பதிவு செய்வாங்க. அது வழக்கமா பார்த்து பார்த்து சலிச்சு. ஆனா இதுல பல இடங்கள்ல வந்து ப்ரொஃபைல்ல சைட்ல ப்ரொஃபைல்ல ரெண்டு கேமரா வச்சு ஷூட் பண்ணிருக்கீங்க பேசும்போது. அதனால நிறைய இடங்கள் போர் அடிக்கும் போதெல்லாம் சில இடங்கள்ல அந்த க்ளோஸ்அப்பை காமிக்கிறதும் சில இடங்கள்ல லாங் ஷாட்லையும் மாத்தி மாத்தி அந்த எடிட்டர் வேலை நல்லா பண்ணிருக்காரு. ஒரே இடத்துல ஒரே நேரத்துல ரெண்டுத்தையும் போடுறது. ஒரு இடத்துல வந்து மிட் ஷாட் போட்டிருந்தாருன்னா க்ளோஸ்அப் வந்து வேறு ஒரு தருணத்துல யூஸ் பண்ணிருக்காரு. அந்த மாதிரியான ஒரு ஒரு கேமரால வந்து ரொம்ப நயமா பதிவு வச்சு அதை வந்து அந்த படத்தொகுப்புலையும் ரொம்ப ஒரு செயல்படுத்துறதால அதுவும் ஒரு இந்த ஒரு ஏன்னா ஒரே ஆளே திரும்பி திரும்பி பார்த்து போர் அடிக்கும். ஏன்னா அவங்க ஒரே ட்ரெஸ் தான் இருக்காங்க. நம்ம இதுக்காக சினிமா மாதிரி பல ட்ரெஸ்ல போட்டு இருக்கு. அதுதான் இது ஆவணப்படத்துடைய மிக மிக முக்கியமானது. சினிமாவுக்கு ஆவணப்படத்துக்கு வித்தியாசம் வந்து என்னன்னா, சினிமால நம்ம எதுனாலும் வர்ற பங்கேற்கிறவங்களுக்கு எதுனாலும் வந்து ஆவணப்படத்துல அது உண்மையை எவ்வளவு தூரம் அது உண்மைக்கு நெருக்கமாக அதை உண்மையா நோக்கி சொல்றது, அதை வந்து மிகைப்படுத்தல்கள் இல்லாம நமக்கு அறிவுக்கு உண்மையாக அதை கொண்டு போறதுதான் ஆவணப்படங்களுடைய மிக மிக முக்கியமான பணி. அங்க வந்து நம்மளுடைய புத்திசாலித்தனம், சில மேதாவிகள்லாம் இருக்காங்க டாக்குமெண்ட் எடுக்குன்னு சொல்லிட்டு பயங்கர தன்னுடைய அறிவெல்லாம் கொண்டு வந்து தீர்மானிச்சு தன்னுடைய அதுல டைரக்டருங்கிறவன் வந்து அவனுடைய மேதமையே என்னன்னா, எவ்வளவு தூரத்துக்கு அவன் தன்னை காமிக்காம தன்னுடைய புத்திசாலித்தனத்தை காமிக்காம பார்வையாளனை அந்த கருப்பொருளோடு ஆழமாக சஞ்சரிக்க ஒட்ட வைப்பதுதான். அவன் தான் செய்யறான், வழியை செஞ்சு விடுறவன் அந்த இயக்குனர் தான். ஆனா வந்து அந்த வழியை ஆழமாக இன்னும் பார்வையாளர் இன்னும் கவனத்தோட அது உள்ள அந்த சொல்ல வேண்டிய அந்த கருப்பொருளோட அவனை எப்படி பயணிக்க அனுமதிக்க வழிகளை செஞ்சு விடுறான்றது மிக முக்கியமானது. அப்படிப்பட்ட வழிகளை மிக சரியாக நமக்கு செதுக்கி கொடுத்து நம்மளை உள்ள இன்னும் வந்து அப்துல் ரஹ்மான் ஐயாவோட நம்ம வந்து அவரோட வந்து அவருடைய பல பரிமாணங்களோட அவரை நம்ம தரிசிக்க வைக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரியத்தை இந்த தொழில்நுட்ப காரியங்கள் மூலமாக அவர் செஞ்சதுதான் ஒரு மிகச்சிறந்த இயக்குனருக்கான பணி. அந்த இயக்குனருக்கான பணியும் ஒரு 100% வெற்றியடைந்தார் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கு வந்து அது இந்த இந்த இன்றைய நாள்ல திரையிடுறது வந்து மிக மிக முக்கியமான தாய்மொழி தினத்துல வந்து அது ஒரு மிக மிக முக்கியமான பணி. ஏன் அப்துல் ரஹ்மான் ஐயா வந்து ஒரு முக்கியமான ஆளுமை அப்படின்னா, இன்றைக்கு மொழி வந்து மிக மிக எப்பவுமே தமிழ்நாட்டுல ஒரு கொந்தளிப்பான ஒரு பல பிரச்சனைகள் உள்ளக்கூடியது. தமிழர்களின் உணர்வுபூர்வமான வாழ்க்கையோட கலந்தது. சொல்லப்போனா மொழி தான் எல்லாமே தீர்மானிக்கிறதா இருக்கு தமிழ்நாட்டுல மட்டும்தான். தமிழர்களுக்கு மொழிக்குமான உறவை வந்து அதனுடைய சிந்தனையை, அவருடைய வாழ்க்கையை, வடிவத்தை பார்த்தீங்கன்னா வரலாற்றுல தீர்மானிக்கிறதே வந்து மொழிதான். நம்ம எல்லாரோட மொழி பெருசா இருக்கு. மொழி தன்னைத்தானே தன்னை தன்னுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வடிவமைச்சு கொள்ளக்கூடியதா இருக்கு. அது தமிழ் மொழிக்கு மட்டும்தான் அந்த பண்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து நான் பல மொழிகள் ஆய்வு செய்யும் போது நான் கற்றறிந்த ஒன்றாக இருக்கிறது. ஒரு இன்பில்ட்டா அதுக்குள்ள ஒரு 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 ஆட்டோ அது தன்னைத்தானே இயக்கிக் கொள்ளக்கூடிய, தன்னுடைய கலாச்சாரத்துக்கு தேவைப்படும் போது தன்னை கலாச்சாரத்துக்கு இல்லை தன்னுடைய பண்பாட்டுக்கு பாதுகாப்பு அற்ற சூழல் வரும்போது தன்னைத்தானே காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு தனித்தன்மை கொண்ட மொழியாக இருக்கிறது என்பது தமிழ் தவிர வேற எந்த மொழியிலும் இருக்கிறதா எனக்கு தெரியல. நாம கருத்துல ஒருவேளை கிரீக்குக்கோ இல்லை சீனாவுக்கோ அப்படி இருந்திருக்கலாம். நம்ம சமகாலத்தில் வாழக்கூடிய லத்தீன் மொழி அப்படின்ற ஒரு சில சில மொழிகளுக்கு மட்டும் அப்படி இருக்கலாம். பட் ஆனால் வந்து அதை பற்றி நம்ம தெரியாம எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் தமிழுக்கு நான் சொல்லும் போது நம்ம இந்திய மொழிகள்ல தமிழ் மொழிக்கு அப்படிப்பட்ட ஒரு பண்பு இருக்கிறதா சொல்றேன் நினைக்கக்கூடிய. அப்படிப்பட்ட ஒரு தன்மை இருக்கிறதால தான் இன்றும் வந்து எத்தனை தடைகள், எத்தனை ஊடுருவல்கள் அல்லது எத்தனை இடர்பாடுகள் வந்த போதும் தமிழ் தன்னை தொடர்ந்து தன்னை தக்க வைத்துக் கொள்கிறது, தன்னை காத்துக் கொள்கிறது, தன்னைக்கான அது உள்வாங்கிக் கொள்கிறது. அது எதையுமே உள்ள காலத்தை, அறிவியலை அது உள்வாங்காமல் இருந்ததே இல்லை. இன்றைக்கு வரக்கூடிய எல்லா நவீனத்தையும் அது உள்ளெடுத்துக் கொண்டு மற்ற கலாச்சாரத்திலிருந்து அது முதன்மையாக தன்னை முன்னெடுத்து வீறு கொண்டு சென்று நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதுதான் இந்த நமது மொழியின் தனிச்சிறப்பே. அப்படிப்பட்ட தனித்துவமான மகத்துவமான ஒரு தொன்மையான ஒரு தனிச்சிறப்பு மிக்க மொழி அப்படிங்கிறது நம்மை ஆளக்கூடிய நம்முடைய சிந்தனையை திசை காட்டி நமக்கு முன்னால வழிநடத்தி செல்றதே ஒரு அந்த மொழியோட தன்மை அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வருவேன். அதனால் அந்த மொழிக்கு வந்து நீங்க கூட பாத்தீங்களா, இங்க யாராவது ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு காரியத்தை செஞ்சு மொழி சார்ந்த ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எங்க ஒரு சின்ன புதுசா வந்தாலும் அதுக்கு தமிழ் ஏதாவது புதிய தமிழ் எதுவா இருந்தாலும் அதுக்கான வார்த்தையை வந்து யாராவது கண்டுபிடிச்சு போட்டுட்டே இருப்பாங்க. யாரும் ஒருத்தர் பெருமை கிடையாது. இங்க வந்து தமிழுக்கு நான் தான் வந்து இங்க வந்து எல்லாம் செஞ்சேன்னு சொல்லிக்க முடியாது. சாதாரண ஒருத்தர், யாரோ ஒரு அறிஞர், யார், அதுதான் மொழியின் சிறப்பே.
அப்படிப்பட்ட ஒரு மொழி வந்து அதற்கான தினமாக நம்ம இன்னைக்கு கொண்டாடும் போது அந்த மொழியில அந்த மொழி தன்னை உருவாக்கி கொண்ட ஒரு மனிதராகத்தான் நான் அப்துல் ரஹ்மான் ஐயாவை பார்க்கிறேன். ஏன் அவர் இந்த தமிழ் மொழியில் தவிர்க்க முடியாத மகத்தான ஒரு ஆளுமை, அவர் கவிஞர் என்பதை தாண்டி நான் ஆளுமை என்று தான் சொல்கிறேன். ஏன்னா அது பொலிட்டிக்கலா நிறைய காரணங்கள் இருக்கு. ரெண்டு விஷயங்கள்ல வந்து இதுல வந்து பர்வீன் சுல்தான் அவர்கள் வந்து சிறப்பா சொன்னாங்க. தமிழர்களுக்கு மென்மையை கற்றுக் கொடுத்தவர் அப்படின்ற ஒரு பதம் யூஸ் பண்ணாங்க. மென்மை உண்மையிலேயே ஒரு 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 அருமையான அந்த சொல்லணும். தமிழர் வந்து ரொம்ப லாஜிக்கலான மொழி, சிந்திக்கக்கூடிய மொழி. அதன் வெளிப்பாட்டு திறன் முழுக்க முழுக்க வந்து காரணம், அர்த்தம் லாஜிக் தான் அவருடைய மிக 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 முக்கியமான விஷயம். எல்லாத்துக்கும் தர்க்கபூர்வமான ஒரு தேடலை கொண்ட ஒரு மொழி வந்து தமிழ். அப்படிப்பட்ட தமிழ்ல வந்து நீங்க கூட சங்க இலக்கியங்கள்ல கூட பாத்தீங்கன்னா ஏன் அதுனா அதுதான் வந்து ஒரு இப்போ உருதுல இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து உருது ஹிந்துஸ்தான் மியூசிக்ல ஆகட்டும் இல்ல உருதுல ஆகட்டும் எல்லாம் வெளிப்படைத்தன்மையாக வந்து தன் உணர்வை விட அப்துல் ரஹ்மான் ஐயா விட அவர் சொல்றாரு. புப்பழ வந்து ஆனா ஆங்கில கவிதைகள், அதாவது ஆங்கிலத்துல நவீன இலக்கியத்தை உருவாக்குற அந்த TS. Eliot போன்ற மகத்தான கவிஞர்களை வந்து இது அப்படி உருவாக்கல. அங்க தான் எழுதுனதை மட்டுமே அவன் தோன்றது மட்டும் எழுதல, அவர்கள் சிந்திப்பதற்கு ஏற்ப ஒரு கவிதையை வாசிக்கும் போது அதை சிந்திப்பதற்கு ஏற்பதாக அவர்கள் மாற்றியதால் தான் பிளைன் போயிட்ரியாக இருந்தாலும் அது வந்து சிந்திக்கக்கூடியதாக இருந்ததால் தான் அது நவீன கவிதையாக மாறுச்சு. அப்போ அதே மாதிரி இப்போ தமிழ் மொழி இயல்பாகவே தமிழ் சங்க இலக்கியம் தொட்டு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதன் வந்து அதன் வடிவம் தான் அதனுடைய, அது வடிவம் தான் அதனுடைய மிக மிக முக்கியமான கூறு. அது எந்த மாதிரி வடிவத்தில் செய்யப்படுகிறது, நுண்ணுணர்வுகளை தாண்டி, நுண்ணுணர்வுகள் அந்த மென்மை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அது எந்த அர்த்தத்தை எந்த அறத்தை அதை முன்னிறுத்துகிறது, அது தன் கவிதை வழியாக என்ன விதமான காட்சிகளை சித்தரிக்கிறது, வாழ்வியல் சித்தரிப்பதை சித்தரிக்கிறது அப்படிங்கிறது தான் அங்க பிரதானமான இருந்திருக்கு. நம்முடைய சங்க இலக்கிய பாடல்களாக இருந்தாலும் சரி, திருக்குறளாக இருந்தாலும் சரி, சிலப்பதிகாரமாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அங்க அந்த மென்னுணர்வு அப்படிங்கிறதுக்கான அல்லது தன்னியல்பாக வெறுமனே ஓசை நயம் மட்டுமே இருக்கக்கூடிய கவிதைகளா நம்ம என்னைக்குமே இருந்ததே இல்லை. ஆனா உருது கவிதைகள் அப்படி இல்லை. அது ரொம்ப போயட்டிக்கா, ரொம்ப அதுதான் கவிதையா இருக்கும். நம்மளுக்குன்னா கவிதைங்கிறது சட்டகம் தான். அதுக்குள்ள இருக்கக்கூடிய நுண்ணுகள், வேலைப்பாடுகள், மொழியில எவ்வளவு தூரத்துக்கு குறிப்பிட்ட தாள கதிக்குள்ள, சத்தத்துக்குள்ள, டயத்துக்குள்ள எவ்வளவு தூரத்துக்கு வார்த்தைகளை செதுக்கி சரியாக சொல்லப்பட்டிருக்கு, அதுல அர்த்தம் இருக்கா, அதுல காட்சி சித்தரிப்பு இருக்கா, கவித்துவம் இருக்கா அப்படிங்கிறது தான் படிமம். படிமம் மிக மிக முக்கியமான கூறாக இருந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த வரிசையில நம்மளுடைய பக்தி இலக்கிய காலத்துல ஒரு நுண்ணுணர்வுகள் சில விஷயங்கள் இருந்தாலும், இப்ப கம்பராமாயணம் வந்தப்புறம் அது ஓரளவு கம்பர்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேற விதமா மாறினாலும், பிற்பாடு சிற்றிலக்கியல் காலத்துல கூட ஆனா வந்து இப்ப நவீன கவிதை வந்ததுக்கு அப்புறம் தான் அதுலயும் வந்து இந்த மென்னுணர்வு நுண்ணுணர்வுக்கெல்லாம் வந்து நிறைய இடங்கள் அது ரசிக்கத்தக்க காட்சி ரூபமாக உணர்வுகளை வெளிப்படையாக இருக்கக்கூடிய பல அம்சங்கள் வந்து வந்தது. ஆண்டாளுடைய பாசுரங்கள் எல்லாம் இருந்தாலும் அதுல வந்து வெறும் உணர்வுகளால மட்டுமே செய்யப்பட்டதில்லை. அதில் வாக்கிய அமைப்புகள் எப்படி செதுக்கப்பட்டிருக்கிறது, எப்படி கோர்க்கப்பட்டிருக்கிறது என்பதை தான் ஆண்டாள் திருப்பாவை மிக சிறப்பாக இருந்தது. அதே மாதிரி தேவாரம் திருவாசகத்திலையும் அப்படி உணர்வுபூர்வமான பல அம்சங்கள் இருந்தாலும், பக்தி உணர்வு தூண்டக்கூடிய பல அம்சங்கள் இருந்தாலும், அவற்றிலும் சிறப்பாக இருந்தது மொழியை எந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக அதில் செதுக்கி அர்த்தத்தை நுணுக்கமாக எவ்வளவு கொடுத்திருக்கிறார்கள் என்பது மூலமாக அதில் தான் தமிழ் சிறப்பே. அப்படி பட்சத்துல வந்து இந்த மென்னுணர்வு அப்படிங்கிறது வந்து அப்துல் ரஹ்மான் ஐயா தான் முதல் முறையாக கவிதையில நமக்கு கொடுத்தார் அப்படிங்கிறது அவருடைய தனிச்சிறப்பு. அந்த தனிச்சிறப்பை வந்து ரொம்ப அழகா வந்து இதுல வந்து அவங்க இதுல பார்க்க முடியும். நாங்க வாசிக்க வரும்போது பாத்தீங்கன்னா எனக்கு அப்துல், நான் நவீன இலக்கியத்தின் வழியாக இருந்து வந்தது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இன்றைக்கு வந்து எல்லாரும் ஒன்னா இருக்காங்க. இதே 10 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ஆவணப்படம் இருக்க வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா பல பேர் வந்து இதுல இடம்பெற்றிருக்க மாட்டார்கள். நீங்களே எடுத்திருக்க மாட்டீங்க, இல்லை அவங்களும் வரல. ஏன்னா அப்போ வந்து பல கிட்டத்தட்ட ஒரு 50 வருடமாகவே இது இருந்தது. தமிழ் என்பது, தமிழ் பொதுவாக கவிதை மரபு என்பது மூன்று விதமாக இருந்தது. மரபு கவிதை அப்படிங்கிறது ஆரம்ப காலத்திலிருந்து பாரதியார் பாரதிதாசன் காலம் தொட்டு ஒரு இயக்கமாக இருந்தது. பிற்பாடு வந்து 60களின் பிற்பகுதி 70களின் பிற்பகுதியில நவீன இலக்கியம் வந்து புது கவிதை அப்படிங்கிற ஒரு அமைப்புல உருவாச்சு. வானம்பாடி இயக்கம் வந்து இதுல வலுவாக இருந்தது. வானம்பாடி இயக்கம் வந்து மிக மிக வலுவாக மிக மிக சிறப்பாக அதை செயல்பட்டுச்சு. இது இரண்டுத்துக்கும் இடையில புது கவிதை அப்படிங்கிறது பாரதியார் தொட்டு நவீன இலக்கியமாக எழுத்து பிரச்சனை காலத்திலிருந்து உருவாச்சு. இதுல ஒரே ஒரு குறை, என்னுடைய குறை என்னன்னா, அது இன்னைக்கு வரிசையில் சொல்லும்போது இரண்டு முக்கியமான கவிஞர்கள் இருந்திருக்காங்க. அது நவீன இலக்கியம் சார்ந்து நகுலன், தமிழ் இருவருடைய பெயர்களும் இதுல வந்து, ஏன்னா அது தனி, அப்ப அது எல்லாம் இன்று எல்லாம் ஒன்னாயிட்டாலும், ஆனா நீங்க பாரதியார் பிச்சமூர்த்தி என்று சொன்னவங்க அடுத்ததாக வேண்டியவர் நகுலன், அதற்கு அடுத்ததாக பிரவீன், அதன் பிறகுதான் வந்து இன்று கவிதை வரிசையில் வந்து கவிஞர்கள் வரிசையில் வந்து சொல்ல வேண்டியது கட்டாயம். இப்ப அந்த வரிசையில வந்து அது எனக்கு ஒரு சின்ன ஒரு நெருடலாக இருந்தது சொல்லும்போது. ஏன்னா இன்றைக்கு கவிதைங்கிறது எல்லாமே ஒன்று எல்லா இந்த மரபுல வந்த கவிதைகள் தான் இல்லை. இன்றைக்கு இன்னும் சொல்ல போனால் வந்து இதுல பல பிரச்சனைகள் இருக்கு. வானம்பாடி கவிஞர்கள் இன்று என்று எத்தனை, நீங்க ஒரு அப்துல் ரஹ்மானை தவிர, சிற்பியை தவிர மற்றவர்களை எல்லாம் நீங்கள் இது போல வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமுக்குள்ள கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற கேள்விகளும் இருக்கு. இல்ல, இது என்னுடைய கருத்து இல்ல, காலம் வந்து ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொருத்தர் கொண்டு வந்திருக்குல்ல. அப்ப வந்து இப்ப எப்படி அப்துல் ரஹ்மான் வந்து புது கவிதையில வந்து அவர் வந்து வானம்பாடி கவிஞர்கள் இருந்தாலும் அவர் வந்து இன்று நவீன கவிஞர்களாக கொண்டாடப்படுறாரு அப்படிங்கிறது வந்து அதுதான் இந்த காலத்துக்கு. இப்ப யாரு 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 காலம் வந்து ஒரு ஒவ்வொருத்தரும் ஒரு இடம் கொடுக்குது. அப்போ அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா அந்த மூன்று விதமான வரிசையிலும் இதுல வந்து ஒன்றாக கவிதை வந்து இன்றைக்கு இணைய உலகம் வந்து எல்லாரையும் வந்து ஒரு தளத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்தும் போது, அப்ப அப்துல் ரஹ்மான் எந்த நாள் வந்து இவங்க எல்லாருக்கும் மேல இருக்கார் அப்படின்னா அது வெறும் கவித்துவம், கவிதை மட்டுமே இல்லை, அது அரசியல் காரணம் மிக மிக முக்கியமானவர். ஏனால் தமிழர்களை மொழியால் தான் ஆள முடியும். மொழியில் ஒருத்தன் எவ்வளவு சிறப்பாக இன்னைக்கு திருப்பரங்குன்ற இஷ்யூ வந்து நீங்க எடுத்துக்கங்க, தமிழர்களை இன்றை ஒருங்கிணைக்கக்கூடியது சாதி மதமற்ற ஒரு விஷயங்கள்ல கட்டி அளக்கக்கூடியதுன்னா கலாச்சார பண்புகள் எல்லாவற்றையும் தாண்டி மொழி ஒன்றது தான் இன்று தமிழர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய மகத்தான ஒரு விஷயமா இருக்கு. அப்போ அந்த மகத்தான இடத்துல ஏதோ ஒரு விதத்துல அப்துல் ரஹ்மான் வந்து ஒரு மையப்புள்ளியா இருக்கார் மக்களை ஒருங்கிணைக்கிறதுலையும். ஒரு தலைமுறையின் மொழியில் அவர் வைத்திருந்த, அவர் முதன்மையாக ஒரு அடி எல்லாரோட ஒரு அடி முன்னாடி போகவே பலரும் அவரோட மொழி மேல இருந்த ஆசையில எல்லாருமே அவரோட பின்னாடி போனாங்க. எனக்கு இதுல இன்னொரு குறை வந்து பாத்தீங்கன்னா, இங்க வாணியம்பாடி கல்லூரியை காட்சிப்படுத்திருக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா 30 வருஷம் அவர் வந்து அந்த எந்த இடத்துல உட்கார்ந்து இருந்தாரு, அவருடைய காலத்துல இருந்த மாணவர்கள், பேராசிரியர்கள் இருக்க வாணியம்பாடி கல்லூரி சார் உள்ள அந்த இருக்கை அப்படியா? எனக்கு போட்டவன் தெரியல.
அவருடைய ஹெச்ஓடி அறை மட்டும் இடிச்சிட்டாங்க.
ஆஹா, இன்னும் ஒரு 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 இன்னும் ஒரு லாங் ஷாட்லயே அது காட்டு, அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிரதானப்படுத்திருக்கணும், அது முக்கியத்துவம் கொடுத்துருக்கணும்னு தோணுது.
அதை எடுக்கல. அவர் கிளாஸ் ரூம்ல
எனக்கு அது கம்மியா இருக்கு ஒரு பட் இன்னும் கொஞ்சம் கூடுதலான, ஏன்னா அதுதான் அவருடைய அடையாளம். வாணியம்பாடி கல்லூரி தான் அவருடைய அடையாளம். இல்ல இல்ல, ஏன் எனக்கு ஒரு ரோல் கொடுத்துருக்காருல்ல, அது நான் சரியா செய்யணும்ல, வெறும் பாராட்டின மட்டும் போதும் இல்ல. ஆக அந்த இடம் என்ன வந்து இதுதான் மையமா இருக்கு. ஒரு ஒரு காலகட்டத்துல நான் வந்து அதுக்கெல்லாம் பின்பற்ற ஒரு காலத்துல வந்து ஆனாலும் வந்து என்னுடைய வரலாற்றை, கவிதையுடைய வரலாற்றை கவனிக்கும் போது தவிர்க்க முடியாத இடமாக இருக்கிறது வானம்பாடி. அப்படியே நேரா தமிழ்ன்ற பத்திரிகை, தமிழ் பத்திரிகையும் வரல, அது கொஞ்சம் தமிழ் பத்திரிகை சார்ந்த ஒரு கருத்து வரும். ஏன்னா அங்கிருந்து நேரா தமிழ் பத்திரிகை தான் வராது. வாணியம்பாடியில இருந்து அப்போ முரசொலியில் தமிழ் என்ற பத்திரிகை ஆரம்பிக்குது நாளிதழ். ஏன்னா அவருடைய பத்திரிகையில அங்க தமிழ் ஆசிரியராக இருக்கும்போதுதான் எஸ் ராமகிருஷ்ணன், சுகுமாரன் இரண்டு நவீன இலக்கியவாதிகள் அங்க உள்ள சேர்க்கிறாங்க. அவங்க வந்து பிற்பாடு சுகுமாரன் வந்து வேலை, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த காலத்துல அவங்களுக்கு அந்த இடத்துல இருந்து கிடைச்ச அடையாளத்துக்கு பிறகு சுகுமாரன் வந்து அங்கிருந்த படிப்படியா வந்து சன் டிவிக்கு போனாரு. எஸ் ராமகிருஷ்ணன் அங்கிருந்த வந்து அவர் ஊடகத்துறைக்கும் வர்றாரு. ஏன்னா அப்பதான் நானும் சென்னைக்கு வந்த சமயத்துல வந்து அங்க அவங்கள போய் பார்க்க போயிருக்கேன். எனவே வந்து அப்படி அந்த தமிழ்ன்ற பத்திரிகையும் சில விஷயங்கள்ல வந்து நீங்க சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் அது இன்னும் முழுமையா இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். என்னன்னா அதுதான் இப்போ மொழியில வந்து அப்துல் ரஹ்மான் வந்து அவர் எடுத்த முன்னாடி அது பல இஸ்லாமிய தோழர்களை கவிதைகளை பார்க்க ஈர்க்க செய்து நிறைய பேர் தொடர்ந்து எழுதுறதுக்கும் மொழிங்கிறது வந்து எல்லாவற்றையும் கடந்தது. யார் மொழியில முதன்மையானவர்களோ அவர்கள் தான் மிக முக்கியமானவர்கள். அவர்களுக்கு வந்து அவர்கள் முன்னெடுக்கும் போது சமூகம் வந்து அவர்களை தொடர்ந்து செல்லும். அங்க வந்து எல்லா தடைகளும் எல்லா சதிகளும் எல்லா விதமான இதுவும் உடைபடும் அப்படிங்கிறதுக்கு முன்னோடியா இருந்தவர். அதனால அவர் இறந்தும் அப்துல் ரஹ்மான் அவர்கள் பல விதங்கள்ல இந்த மொழிக்கும் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் தமிழர்களுக்கும் பலவிதமான ஒரு பாதுகாப்பையும் பலவிதமான ஒரு நன்மைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டு என்னுடைய இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.